வாழ்ந்தா இங்க போல வாழடா, இல்லைன்னா வாழக்கூடாது. ஆனா வாழ்க்கையில நிம்மதி இருக்கணும். கூமாப்பட்டிக்கு வாங்க, வந்து என் பேரை எங்க மக்கள்கிட்ட சொல்லுங்க, அவங்க உங்களை அன்போடு வர வைப்பாங்க.
ஊருக்கார பிள்ளைகிட்ட போய் இவர் பேரை கேட்டீங்கன்னா செருப்படுத்து அடிக்கும்.
ஏங்க இந்த தண்ணிய மேல படும் பொழுது, அந்த காத்திய மேல உரசும் பொழுது இல்லையே.
அவளை ஒழுங்கிக்கலையே
ஏங்க உங்களுக்கு லவ் ஃபெயிலியரா? கூமாப்பட்டி வாங்க, இந்த லவ் சக்சஸ். இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். சந்தோஷமா வாழ்றேன்.
போதும் ஐயா, உன் பக்கத்துல உட்கார்ந்தே தப்பா போச்சு. இந்தப்பா அந்த லாஸ்ட்ல எனக்கு ஒரு சீட்டு போடுங்கப்பா. இந்த பேமானி தாலி விட்டுன்னு சொல்லுங்க, நான் அப்படியே எந்திரிச்சு ஓடி போயிடுறேன்.
கடந்த ஒரு வார காலமாக சமூக வலைதளத்தை பயன்படுத்தும் எல்லாருடைய மண்டைக்குலையும் ஒரே ஒரு சத்தம் தான்,
கூமாப்பட்டியா.
அது எங்க இருக்கு? நீங்க இங்க இருந்து திண்டுக்கலுக்கு பஸ் இருக்கு. மூணு கிலோமீட்டர்ல இறங்குனீங்கன்னா லெப்ட் சைடுல
கூமாப்பட்டிங்க.
நான் ஊருக்கு வர்றதுக்கு வழியா கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். எந்த ஊரான்னு கேட்டா என்னையும் அங்க போய் சொல்றேன்.
அனிருத், இளைய இளையராஜா, ஏ ஆர் ரஹ்மான் தான் பொதுவாக ஒரு பாட்டை போட்டு அந்த பாட்டை மண்டைக்குள்ள ஓடி விடுவாங்க.
ஏதோ என் பாட்டுக்கு நான் பாட்டு பாடி சொல்லாத சோகத்தை சொன்னேனடி.
டேய், இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவார் போல் இருக்கு. நீ தாள தட்டி கெடுத்துறாத, பாடு பாயே.
ஆனா ஒரு வார்த்தைய அந்த வீடியோ பார்த்த எல்லாருடைய மண்டைகளையும் ஓட விட்டாரு கூமாப்பட்டி தங்கபாண்டி.
காலங்காத்தால ஏன் இப்படி அரைகுறை ஆடிட்டு இருக்க?
ஏங்க கூமாப்பட்டி தனி ஐலாண்டுங்க அப்படின்னு நம்மளையே கூமாப்பட்டிக்கு போற வர வைக்கிற அளவுக்கு அவர் வந்து பேசிட்டாரு.
இந்தா இதுல ஐயாயிரம் ரூபாய் இருக்கு வச்சுக்க, பத்தலைன்னா சொல்லி அனுப்பு.
வேணாம்மா, நான் அந்த கோடாங்கிற ஒரு ஐயாயிரம் ரூபாய் கடன் கேட்டிருக்கேன். எனக்கு துணிமணி எடுத்து ரெடி பண்ண உடனே போற.
சரி.
இந்த விஷயத்துல கூமாப்பட்டி தங்கபாண்டி வெற்றி பெற்றாரா இல்லை வந்து அவரு கோமாளியா மாறினாரா கோமாளியா மாறினாரா?
தொல்லை தாங்க முடியல. என்ன சொன்ன நீ?
மறந்துட்டேன்டா.
காட்டுறேன், இந்தியாவை திருத்தி காட்டுறேன். அப்பாவது உன்ன மாதிரி யாருக்க திருந்தி ஆகணும்.
அவர் தோல்வியுற்றாரா அப்படின்னு பார்த்தா அவர் இந்த அரசாங்கம் ஒரு கோமாளி அரசாங்கம் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு.
பொய் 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 பொய்.
கூமாப்பட்டிக்கு போனவங்கெல்லாம் கூமாப்பட்டி நம்பி போனோம்,
நம்பி வாங்க, என்ன நம்பி வாங்க கூமாப்பட்டிக்கு.
நினைச்ச மாதிரி இல்ல. அவர் தண்ணீர் வந்து சர்பத் மாதிரி இருக்கும்னாரு, பன்னீர் மாதிரி இருக்கும்னாரு, இங்க தண்ணியே இல்ல.
தண்ணி வரலீங்க. என்னது தண்ணி வரலீங்க? பாரு, பைப்பில் வருது, போய் புடிச்சு குடி. அவன் ஒண்ணுக்கு வரலையான்னு வருத்தப்படுறான், இவனுக்கு தண்ணி வரலையா?
பிபிசி போன்ற ஊடகங்கள்லாம் கூமாப்பட்டியில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்ல, கழிவறை வசதி இல்ல, சாலை வசதி சரியா இல்ல அப்படின்னு ஆய்வு பண்ணி எடுத்து போட்டிருக்காங்க.
எல்லாம் நம்ம ரோடு கண்டிஷன்ஸ் அப்படி. இந்த மாதிரி ரோட்ல எல்லாம் டாப் கியர்ல தூக்குறீங்கன்னு வைங்க, சும்மா குலுக்கல்லையே கல்யாண பொண்ணு கூட குழந்தை பிறந்துரும்.
தங்கபாண்டி ஒரு வார்த்தையை பதிவு பண்ணாரு. கடந்த ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து பிளவக்கல் அணையினுடைய பூங்காவை சரி பண்ண பத்து கோடி ஒதுக்குனாரு. அந்த அணை, அந்த அந்த பூங்கா இப்ப வரைக்கும் சரி செய்யப்படல.
யார் வீட்டு காசு? ஒப்பு வீட்டு காசா? யார் வீட்டு இருக்கணும்யா?
அவன் தான் ரீல்ஸ் போடுறானா? உங்களுக்கு எங்க போச்சு அறிவு? பூ முட்டைங்க மாதிரி அவன் சொல்றதை நம்பிக்கிட்டு கூமாப்பட்டியை தேடி போறீங்க.
யாரடா சொல்ற?
பொதுவா சொன்ன குருவே.
அந்த பத்து கோடி என்னாச்சு, நிதி ஒதுக்குனீங்களே ஏன் வரலங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு. இதை பத்தி ஒருத்தன்னு பேச மாட்டான்.
இட்லியும் குடல் குழம்பையும் கட்டியாச்சு.
மச்சான், பிரளயமே வந்தாலும் சரி என் பட்டக்ஸ் இந்த பாக்ஸ் விட்டு எடுக்கவே மாட்டேன்.
என்னடா எம்எல் நம்பிக்கை இல்லையா? இந்த பாக்ஸ் எடுத்துட்டு போயிரும் சந்தேகம்
சந்தேகம் இல்ல, சத்தியமா எடுத்துன்னு போயிடுவேன்.
டேய், உனக்கு வெக்கமா இல்ல?
ஏன் வெக்க பண்ண? இந்த காலத்து இளைஞ பூரா வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் பேங்க்ல பிக்சர் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்கானுங்க. அதனால நாங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறது இல்லப்பா.
உங்களுக்கான அந்த ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கல அப்படின்ற வருத்தம் உங்களுக்கு இருக்கு.
வருத்தம் எல்லாருக்குமே அது இருக்கத்தானே செய்யும். ஆஃப்டர் நானும் மனுஷன் தானே.
இன்னைக்கு கூமாப்பட்டி உலக அளவுல சுற்றுலாத்தலம் மாற்றுக்கு ஒரு பக்கம் நான் போராடி வந்தாலும் கூட மறுபக்கம் அதிகாரிகள் வந்து அரசு யாரும் வரக்கூடாது அப்படின்றாங்க. இதை வந்து நம்ம விருதுநகர் மாவட்ட கலெக்டர் வந்து நல்ல ஒரு முடிவு எடுப்பார் நம்புறேன். தமிழக அரசாங்கத்தோட மாநில முதல்வர் வந்து ஒரு நல்ல ஒரு அறிக்கை விடுவார் நினைக்கிறேன்.
ஐயோ ஐயோ,
டேய் என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க, என்னாச்சு?
சமூக வலைதளங்களில் கூமாப்பட்டி ட்ரெண்ட் ஆகியுள்ள நிலையில் கூமாப்பட்டி குறித்து விருதுநகர் முன்னாள் ஆட்சியர் ஜெயசீலன் பதிவிட்டுள்ளார். உலக புகழ் கூமாப்பட்டியிலிருந்து என குறிப்பிட்டுள்ள அவர், வைரல் வீடியோவில் தலைவன் சொன்ன தகவல்கள் ரீல்ஸ்க்காக மட்டுமே என்றும் எதிர்காலத்தில் கூமாப்பட்டி கிராம சுற்றுலா வசதிகளுடன் மேம்பாடு அடையும் என எதிர்பார்க்கலாம் என்றும் கூறியுள்ளார்.